மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருக்கிறோம். இந்த இடத்துல நாம கூடி தமிழகத்தில் பெரும்பான்மையான சமூகம் நீங்களும் நானும் பிறந்த இந்த முத்தரையர் சமூகம். வரலாறு பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையருடைய 1348வது பிறந்த நாளை கொண்டாடி முடித்திருக்கிறோம். நம்ம பேரரசருக்கு வயசு 1348 முடிஞ்சு 49. தமிழகத்திலே 1000த்திற்கும் மேற்பட்ட சாதிகள் இருக்கிறார்கள். எந்த சமூகமாவது 1000 கால வரலாறை சொல்ல முடியுமான்னு கேட்டா இந்த முத்தரையன் வலையனை தவிர வேற யாரும் 1000 கால வரலாறை சொல்ல முடியாது. புதுக்கோட்டை, தஞ்சை பகுதியெல்லாம் போனீங்கன்னு சொன்னா வியந்து பார்க்கக்கூடிய மிகப்பெரிய ஏரிகளையும் குளங்களையும் அண்ணாந்து பார்க்கக்கூடிய மிக உயர்ந்த கோபுரங்களையும் கட்டி எழுப்பியவர்கள் நமது முன்னோர்கள். அதை யாரும் மறுக்க முடியாது. இன்னைக்கு வரலாற்றிலே நாடாண்ட ஒரு சமூகம், வரலாற்றிலே அனைத்து சமூகத்திற்கும் முன்னோடியாக இருந்த ஒரு சமூகம். ஒரு பாட்டு ஒண்ணு பாட்டை யாரும் தவறா நினைச்சுக்க கூடாது. அரசனா ஆண்டவங்க அரிசிக்காக நிக்கிறாங்க. வேதனை, வேதனையோட அந்த பாடலை நான் பார்த்தேன். அரசனா ஆண்டவங்க அரிசிக்காக நிக்கிறாங்க, மன்னனா வாழ்ந்தவங்க மன்னனுக்காக நிக்கிறாங்க. இதுதான் திராவிட கட்சிகளும் தேசிய கட்சிகளும் நமக்கு கொடுத்திருக்கிற மிகப்பெரிய பரிசு. நாடாண்ட சமூகத்தை ரேஷன் கடையில போய் அவன் போடுற புழுத்த போன அரிசியை வாங்குறதுக்கு நிக்க வச்சதுதான் திராவிட கட்சிகளும் தேசிய கட்சிகளும் நமக்கு கொடுத்த மிகப்பெரிய பரிசு. இதுக்கெல்லாம் காரணம் யாருயா? நம்ம தம்பிங்க சொல்றான், எல்லாத்தையும் குற்றம் சாட்டுறான். இதற்கு காரணம் யார்? ஒரு நாடாண்ட சமூகம் இன்றைக்கு அவர்கள் பெரும்பான்மையாக வாழுகிற பகுதிகள் கூட பஞ்சாயத்து தலைவரா, ஒன்றிய கவுன்சிலரா, பஞ்சாயத்து துணைத் தலைவரா, மாவட்ட கவுன்சிலரா, சட்டமன்ற உறுப்பினரா, பாராளுமன்ற உறுப்பினரா வர முடியலையே, என்ன காரணம்?
அதிமுக காரன் சீட்டு தரல, திமுக காரன் சீட்டு தரல, காங்கிரஸ் காரன் எனக்கு சீட்டு தரல, கம்யூனிஸ்ட்காரன் எனக்கு சீட்டு வாய்ப்பு வழங்கல, இப்ப வந்திருக்க பிஜேபி கூட என்னை மதிக்கல. இதுவா காரணம்? இப்படி மிஸ் ஆகக்கூடாது. எனக்கு நீ சீட்டு தரல, பஞ்சாயத்து தலைவராவதற்கான வாய்ப்பை திமுக மறுக்கிறது, ஒன்றிய கவுன்சிலர் ஆவதற்கான வாய்ப்பை அதிமுக மறுக்கிறது அப்படின்னு சொன்னா ஓட்டு யாரு கையில இருக்குன்னு கேக்குறேன். உன்னை எல்லாம் கண்ணை கட்டி, இறுக்கமா கண்ணை கட்டி கொண்டு போய் உன் கைய புடிச்சு அத்தனை ஆம்பளை பொம்பளை இளைஞர் கையெல்லாம் புடிச்சு ரெட்டலைக்கு உதயசூரியனுக்கு ஓட்டு போட வச்சானா? இல்லையே. நீதானே போய் வாக்களித்த. எப்படி வாக்களிப்பான்? அக்கா அம்மா மாற்று சமூகத்தை சேர்ந்தவன், நாம பெரும்பான்மையா இருக்க பகுதிகளில் சிறுபான்மையாக வாழுகிற சமூகம், இந்த நாடாண்ட சமூகம், தாராள மனசு கொண்ட சமூகம், எல்லாத்தையும் அண்ணன் தம்பியா அக்கா தங்கச்சியா பார்க்கிற சமூகத்தை ஏமாற்றினான், ஏமாத்தினான். என்ன பண்ணான்? அக்கா தங்கச்சின்னு ஓட்டு கேட்டான், கொஞ்சோண்டு சாராயத்தை கொடுத்தான், கொஞ்சமா பிரியாணியை கொடுத்தான், சேலை. தம்பிங்க அதை சொல்ல மறந்துட்டான். நான் பேசுறதெல்லாம் அவன் எடுத்து பேசணும்ல. ஒரு பெண்ணுக்கு சேலை வாங்கி கொடுக்கக்கூடிய தகுதி யாருக்கு தெரியுமா இருக்கு? கல்யாணம் ஆகுற வரைக்கும் அவன் அப்பன்ட்ட சேலை வாங்கி கட்டலாம். கல்யாணம் ஆன பிறகு அவன் புருஷன்ட்ட தான் சேலை வாங்கி கட்டணும். நீ அதிமுக கரண்டையும் திமுக கரண்டையும் சேலை வாங்கி கட்டுறிய, அவன் உனக்கு என்ன முறை? சூடு சொரண வாங்கி கட்டாத, சூடு சொரண வாங்கி கட்டாத, வாங்கி கட்ட அனுமதிக்காத. வெக்கம் இல்ல, சூடு சொரண இல்ல, சேலை வாங்கி கட்டிக்கிட்டு வர்றாங்க, இழிச்சுக்கிட்டு பாக்குறிய. அரசாங்கம் கொடுக்கிற இலவசத்தை கூட நான் வாங்க மாட்டேங்க, சத்தியம். அரசாங்கம் கொடுக்கிற பொங்கல் பரிசை வாங்கினதில்ல, கரும்பு வாங்கினதில்ல, மஞ்சளை வாங்கினதில்ல. எனக்கு விவரம் தெரிஞ்ச நாள் ரேஷன் கார்டை எடுத்து ஒளிய வைப்பான். எங்க அம்மாவை கேவலமா திட்டிவிட்டு இந்த வருஷம் ரேஷன் கார்டு எங்கடா, கேவலமா திட்டேன் அம்மாவை. அரசாங்கம் கொடுக்கிற இலவசத்தை கூட நான் வாங்க மறுக்கிறேன். நான் ஒரு குடும்ப தலைவனாக இருந்து பொங்கலுக்கான ஜாமான வாங்கி கொடுக்கல, தமிழர் திருநாளுக்கான ஒரு பொருளை வாங்கி கொடுக்கலன்னா நான் குடும்ப தலைவன் என்ற அந்தஸ்தை பதவியை இழக்கிறேன். சரியா இல்லையா? இல்ல அமைதியா உட்கார்ந்து இருக்க கூடாது. சேலை வாங்கி கொடுக்கும் போது அதை வாங்கிட்டு வந்து திமுக காரன் கொடுத்தான், அதிமுக காரன் கொடுத்தான். அவன் என்ன முறை? அப்பன் கொடுக்கலாம், புருஷன் கொடுக்கலாம், அவன் யாரா? கோபம் வரனும். நமக்கு எதிராக அவலம் ஏற்படுகிற போது இந்த மாதிரி சொரணை இல்லாம போய் அதிமுகவிலையும் திமுகவிலையும் பிஜேபிலையும் இன்னைக்கு கூட்டம் சேர்க்கறதுக்கு யார கூப்பிடுறான்? ஏதாவது ஒரு பரிசு பொருள் கொடுத்தா வந்துருவான். ஒரு கேவலமான சாதி. ஆனா நான் தான் நாடாண்ட சாதின்னு சொல்லிக்கிறான், நான் தான் மன்னர் வம்சம்னு சொல்றான். ஆனா 200 ரூபாய் காசு கொடுத்தா அவன் வீட்டில் இருக்க தாய்மார்களை அதிமுகவுக்கோ திமுகவுக்கோ பொதுக்கூட்டத்துக்கு அனுப்புவான். அந்த நிலை என்றைக்கு மாறுகிறதோ அன்னைக்கு நீ பஞ்சாயத்து தலைவராயிருப்ப. அந்த நிலை என்றைக்கு மாறுகிறதோ அன்றைக்கு நீ வாழுகிற பகுதியில நீ ஒன்றிய கவுன்சிலரா இருப்ப, மாவட்ட கவுன்சிலரா இருப்ப, சட்டமன்ற உறுப்பினரா இருப்ப, பாராளுமன்ற உறுப்பினரா இருப்ப. கோபம் வரனும்.